وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون. قال النبي صلى الله عليه وسلم الخمر جماع الإثم أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்தார்கள், இங்கு சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேரருளும் பேரன்பும் வந்து சேரட்டுமா. இன்றைய தினம் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய ஃபர்லான நஃபிலான எல்லா இபாதத்துகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. தராவீஹில் நாம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலி அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. இன்னும் அல்லாஹுக்கு பொருத்தமான நிறைய அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் நல்ல நசீபையும் தௌஃபீகையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் முழுமையான ஆரோக்கியத்துடன் ஆஃபியத்துடன் வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நோய் நொடிகளை விட்டும் நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹு தஆலா நம்மையும் நம் குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்றிலே மது தடை செய்யப்பட்டதற்கான வசனம் சூரத்துல் மாயிதாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு செய்த மிகப்பெரிய புரட்சிகளில் ஒன்று மது இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள். உலகத்தில் இதில் பல தலைவர்கள் தோற்று போனார்கள், பல ஆட்சியாளர்கள் தோற்று போனார்கள். இன்னைக்கு மதுவை இழப்பதற்கு தயாராக இல்லை எந்த அரசும் எந்த தலைவரும். என்ன காரணம்? கோடிக்கணக்கில் அரசாங்கம் நடத்துவதற்கான பொருளாதாரத்தை அதிலிருந்து தான் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அதை இழக்க வேண்டுமானால் அபாரமான துணிச்சல் வேண்டும். ஒரு காலத்திலேயும் அதற்கு முன்வர மாட்டார்கள். சும்மா பெயருக்காக அப்படி சொல்லிக் கொள்வார்கள். மது ஒழிப்பு போன்ற வார்த்தைகளை பெயரளவிலே சொல்லிக் கொள்வார்கள். அதற்கான விழிப்புணர்வு நடத்துகிறோம், அதை நடத்துகிறோம், அது மாத்திரம் தீர்வல்ல.
உலகத்தில் மது எப்படி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை, அது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் என்பதை, போதை இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக உலகத்தில் எந்த ஆட்சியாளர் முன்னெடுத்தாலும் அவர் முன்மாதிரியாக எடுக்க வேண்டியது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஆட்சியாளர். 10 வருஷம் மதீனாவினுடைய ஆட்சியை கையில் எடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டி இல்லாத பொருளாதாரத்தை உருவாக்கினார்கள், மது இல்லாத ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கினார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த புரட்சியினுடைய பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. உலகத்தில் யாரும் சாதிக்க முடியாத அற்புதமான சாதனைகளில் மிக முக்கியமான ஒன்று மது ஒழிப்பு. எப்படி சாத்தியப்படுத்தினார்கள்? அரபுகளை விட மொடா குடிகாரர்கள் உலகத்தில் கிடையாது. வீடுகளில் பெரிய பெரிய தேக்ஷாக்களில் வைத்திருப்பார்கள் மது. அவ்வளவு தூரம் காலை மாலை என்று காலமெல்லாம் மதுவிலே கடந்தவர்களை எப்படி மீட்டெடுத்தார்கள்? அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த அரபுலகத்தை மது இல்லாத, வட்டி இல்லாத ஒரு பொருளாதாரம், மது இல்லாத ஒரு சமுதாயம் இன்றைக்கு வரைக்கும் இத்தனை நூற்றாண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின அந்த சமுதாயத்தை கண்ணுக்கு முன்னால் பார்க்கிறோம். கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, திருக்குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா மதுவை தடை செஞ்ச ஆயத்துக்கு முன்னால உடனே தடை செய்யப்படல. மது என்பது தடை செய்யப்படுவதற்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்த நடவடிக்கைகள் ரொம்ப அபாரமானது, அற்புதமானது. பொதுவாக மது அரபுல ஹம்ருன்னு சொல்லுவாங்க. ஹம்ரு அப்படிங்கிற வார்த்தை தான் அரபியில மதுவுக்கு பயன்படுத்துவாங்க. ஹம்ருனா என்ன தெரியுமா? மூளையை மறைப்பது அப்படின்னு அர்த்தம். ஹம்ருக்கு அர்த்தமே என்னன்னா மா ஹாமரல் அக்கல், அறிவுக்கு திரை அப்படின்னு அர்த்தம். அரபுக்காரங்க எதுக்கு பேர் வச்சாலும் பொருத்தமான பேர் வைப்பாங்க. அப்ப மதுவுக்கு பேரே என்னன்னு சொன்னா உன் அறிவு அது மறைக்கப்படும். அறியாமை காலத்திலேயே அபூபக்கர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்கள் மதுவினுடைய பக்கம் கூட போனது கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹுட்ட கேட்டாங்க, நீங்க ஏன் மதுவை இவ்வளவு தூரம் இஸ்லாத்துக்கு வந்த பின்னால வெறுக்கிறீங்கிறது ரெண்டாவது விஷயம். அறியாமை காலத்திலேயே மதுவின் மீது உங்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய வெறுப்பு வந்துச்சுன்னு கேட்டாங்க. நான் மது குடித்த பல பேர்களை பார்த்திருக்கிறேன், அவனுக்கும் அறிவில்லாம ரொம்ப தெளிவா இருப்பான். ஆனா மது குடிச்சதற்கு பின்னால அவன் சிறுநீரை கொண்டே அவன் விளையாடுறதை நான் பார்த்திருக்கிறேன். இவ்வளவு அசிங்கமான, கேவலமான, கேடு கெட்ட அறிவுக்கு திரை போடுகிற இந்த காரியத்தை நான் பார்த்ததிலிருந்து நான் ஆரம்பத்தில் அவ்வளவு பெரிய வெறுப்பு எனக்கு இருந்துச்சுங்கிறார். எனவே மது என்பது, போதை என்பது, இதை ஒழிக்கணுங்கிறதுல இஸ்லாம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. தனி மனிதனுக்கு ஆபத்து இது, தனி மனித ஒழுக்கத்திற்கு ஆபத்து இது, குடும்பத்திற்கு ஆபத்து இது, ஒரு சமூகத்திற்கு ஆபத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மது குடிப்பவனுடைய விஷயத்தில் சொல்லப்பட்ட கடுமையான சட்டங்கள், அவன் விஷயத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒருத்தன் நீங்க உங்க வீட்டுல உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சம்பந்தம் பார்க்கறீங்கன்னு சொன்னா எல்லா குணமும் இருக்குது, ஆனா மது பழக்கம் இருக்குதுன்னா தயவு செய்து நீ பொண்ணை கொடுக்காதங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ அவன்கிட்ட சம்பந்தம் வைக்காத, அவன் ரொம்ப ஆபத்தானவங்கிறான். இந்த குணம் ஒருத்தன் இருந்துச்சுன்னா தயவு செய்து இதுதானே காலப்போக்கில் சரியாயிடும், சரிப்படுத்திக்கிறலாம், நீ சமாதானம் ஆயிடாத, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நாசமாயிடுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அவ்வளவு ஆபத்தான ரொம்ப மோசமான குணம் அது. அல்லாஹ் தஆலா அதை தடை செய்த வார்த்தை என்று ஓதப்பட்ட ரெண்டு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான். எதுக்காக தடை செய்யறங்கிற காரணத்தை அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்லுவான் தெரியுமா? இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாப் வல் அஸ்லாம், மதுவும் சூதாட்டமும் சிலை வணக்கமும் இதுவெல்லாம். இந்த ஆயத்தில் அல்லாஹ் சஹாபாக்கள் இந்த வசனம் இறங்கின உடனே பயந்தது என்ன தெரியுமா? மதுவை அல்லாஹ் இணை வைப்புடன் சேர்த்து சொல்லிட்டான். அல்லாஹ் இணை வைப்பு எவ்வளவு பெரிய குற்றமோ, கிட்டத்தட்ட மது குடிச்சவன் அந்த நிலைக்கு அவன் ஆளாயிடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல அப்படி சொன்னாங்க, ஒரு குடிகாரன் அவன் போதையில இருக்கிற பொழுது அவனை விட்டு அவன் ஈமான் தள்ளி நிற்கும்னா, அவன் ஈமான் ஆபத்துல இருக்குங்கிறாங்க, அவனை விட்டு அவன் ஈமான் பிரிஞ்சு இருக்குங்கிறாங்க. அவ்வளவு தூரம் அல் ஹம்ரு ஜிமாஉல் இஸ்ம், எல்லா பாவத்திற்கான தலையான பாவம்ங்கிறாங்க, அது தாய் பாவம்ங்கிறாங்க, எல்லா பாவத்தையும் கொண்டு வரும். எனவே மது சம்பந்தமான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்ட ரசூலுல்லாஹால் அறிவுறுத்தப்பட்ட வார்த்தைகள். எனவே குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா முதல்ல மதுவை அல்லாஹ் இணை வைப்போடு சேர்த்து சொன்னான், ரிஜிசுன். அடுத்து அல்லாஹ் சொன்னான் நஜீஸ்ன்னு சொன்னான், மின் அமலி ஷைத்தான், அது ஷைத்தானுடைய செயல்னு அல்லாஹ் மதுவுக்கு அல்லாஹ் சொல்ற வார்த்தையை பாருங்க, ஃபஜ்தனிபு, கண்டிப்பா நீ அதை விலகித்தான் இருக்கணும். இன்னமா யுரீது ஷைத்தானு ஐயூகிஅ பைனக்குமுல் அதாவத வல் பக்லா, இந்த மதுவின் காரணத்தினால் ஷைத்தான் உங்களுக்கு மத்தியில விரோதத்தை குரோதத்தை ஏற்படுத்துவதற்கும் பிளவுகளை உண்டாக்குறதுக்கும் பிரிவுகளை உண்டாக்குறதுக்கும், வயசுத்தக்கும் அன் திக்ரில்லா வ அனிஸ் ஸலா, தொழுகைக்கும் இபாதத்திற்கும் அல்லாஹ்வின் திக்ருக்கும் அது தடையாக இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா. இதை விட கடுமையான வார்த்தை என்ன சொல்லணும் சொல்லிட்டு அல்லாஹ் ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்க விலகிக் கொள்வீர்கள் தானே, அந்த பாவத்திலிருந்து விலகுவீங்க தானே என்று அல்லாஹ் கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மது ஒழிப்பிற்கு முன்னால் எடுத்த நடவடிக்கைகள் அற்புதமான நடவடிக்கை. இஸ்லாம் திடீர்னு எல்லாம் வந்து ஒருத்தனை வந்து நீ மதுவை நிறுத்து அப்படின்னு சொன்னா நிறுத்த மாட்டான். இஸ்லாம் எடுத்த நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சில காலங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் பெற்று 20 வருஷத்துக்கு பின்னால தான் இந்த வசனம் இறங்கு. 20 வருஷமாக மதுவுக்கு எதிரான போராட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்திய மதுவுக்கு எதிரான போராட்டம். முதல் கட்டமாக மதுவுடைய தீங்குகளை சொன்னார்கள், மதுவினால் ஏற்படுகிற விளைவுகளை சொன்னார்கள். இதுதான் முதல்ல அவேர்னஸ், விழிப்புணர்வு, ஆரம்ப கால நடவடிக்கை. நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன், ஏன்னா நீட்டி சொல்வதற்கு சூழல் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் ஆரம்பிச்சாங்க. முதல்ல மதுவுடைய தீங்குகளை பூரா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆனாலும் மது தடை செய்யப்படலை, சட்ட ரீதியாக தடை செய்யப்படலை, மது குடிச்சிட்டு தான் இருந்தாங்க. அப்படி சஹாபாக்கள்ல மது குடிச்சவங்க உண்டு. ஏன்னா தடை செய்யப்படாத காலகட்டம். என்ன செய்வாங்க? மதுவும் குடிப்பாங்க, தொழுகைக்கும் வந்து நிற்பாங்க. அப்படி ஒரு பார்ட்டி, அந்த பார்ட்டியில ஒரு சஹாபி தொழுகையினுடைய நேரம், எல்லாருமே போதையில இருக்கிறாங்க, மது குடிச்சிட்டாங்க. நான் சொல்றது இந்த ஆயத்து இறக்கப்படுறதுக்கு முன்னால. இந்த ஆயத்து தான் மது மொத்தமா தடை செஞ்சிச்சு. அது வரைக்கும் மது முழுசா தடை செய்யப்படலை. நான் சொல்றேன் பாருங்க, 23 வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில 20 வருஷம் மது தடை செய்யப்படலை. வஃபாத்துக்கு 3 வருஷத்துக்கு முன்னாலதான் தடை. அது வரைக்கும் எப்படி அதை தடை செய்யறதுக்கான ரசூல் எடுத்த நடவடிக்கைகள் தான் ரொம்ப முக்கியம். வெறுமனே விழிப்புணர்வு மட்டும் நாங்க நடத்துறோம், இத்தனை முகாம்களை நடத்துறோம், அதை நடத்துறோம் அரசாங்க சார்பா, இது மட்டுமே தீர்வு கிடையாது. இதுதான் ஆரம்பம். அடுத்தடுத்த கட்டம் அதிகாரம் வரும் பொழுது அதை பொருளாதாரத்தை தூக்கி எறிஞ்சிட்டு மதுவை கண்டிப்பாக மதுவின் மூலமாக கிடைக்கிற ஒரே பயன் பொருளாதாரம் மட்டும்தான். குர்ஆன் தெளிவாக சொல்லுது. மது குறித்து கேட்கிற பொழுது அது சம்பந்தம் அதனுடைய ஒரே பயன் பணம் மட்டும்தான். ஆனால் 1 கோடி ரூபாய் மதுவுனால நீ எடுக்கிறன்னு சொன்னா அதனால ஏற்படுகிற நோய்களுக்கும் நோயாளிகளுக்கும் அதுக்காக செலவு செய்யறது 3 கோடி 5 கோடியை தாண்டி போகுது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழிப்புணர்வு முதல்ல உண்டாக்குனாங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் ஒருத்தர் போய் மக்ரிப் தொலை வைக்கிறாரு. குல்யாயுல் காஃபிரூன் சூரா ஓதுறாரு. அந்த சஹாபி எப்படி ஓதுனாரு? குல்யாயுல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் ஓதுறதுக்கு பதிலா போதையில அஅபுது மா தஅபுதூன் அப்படின்னு ஓதுறாரு. நீங்க வணங்குற சிலைகளை நானும் வணங்குறேன் அப்படிங்கிற அர்த்தம். கிட்டத்தட்ட ஷிர்கு. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, மது குடிச்சு போதையில அது ஷிர்குக்கு நிகரா அல்லாஹ் சொல்றான். கிட்டத்தட்ட மது குடிக்கிறவன் வாயில இருந்து ஷிர்கான வார்த்தை வரும், குஃப்ரான வார்த்தை வரும். அதனால போதையில இருக்கிறாங்கிறதுனால, போதையில சொல்லிட்டேங்கிறதுனால அல்லாஹ் அதை ஏத்துக்காம இருக்க மாட்டான். போதையில சொல்லப்பட்டுட்டு அது ஷிர்கு தான். அது போதையில ஷிர்கான வார்த்தையை சொல்லிட்டேன்னு வைங்க, அது இணை வைப்பு தான், அதுல மாற்றம் கிடையாது. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போதையில தலாக்கு விட்டாலும் அது தலாக்கு தான். சில விஷயங்கள் இருக்குது, அது போதையில சொல்லிட்டேன், நான் கேலியாக்க சொல்லிட்டேன், தலாக்கை மீட்டிக்க முடியாது. நீ போதையில இன்னைக்கு குடும்ப விவகாரங்கள்ல இருந்து பல விஷயங்கள், தலாக்கு போன்ற பல்வேறு விஷயங்கள், கொலைகளிலிருந்து எல்லா குற்றங்களும் நடப்பதற்கான தலையான பாவமாக மது இருக்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. எனவே அப்படி லா அபுது மா தஅபுதூன் ஓதுறதுக்கு பதிலாக அபுது மா தஅபுதூன் அப்படின்னு ஓதிட்டார். நீங்க வணங்குறத நான் வணங்குறேன், சிலைகளை வணங்குறேன்னு குர்ஆன்ல ஓதிட்டார். தொழுகையில என்னாகும்? தொழுகை ஃபசாதாயிடும், வார்த்தை குஃப்ரான வார்த்தை, தௌபா செய்யணும், மறுபடியும் கலிமா சொல்லணும். இப்படி ஒரு கட்டம் நடந்த உடனே அல்லாஹ் உடனே குர்ஆன்ல ஆயத்தை இறக்கணும். அடுத்த கட்டத்தை பாருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, இனி நீங்க போதையில இருக்கும்போது தொழுகைக்கு வரக்கூடாது. தொழுகையை மட்டும்தான் அல்லாஹ் தடை பண்றான். அப்போ கூட அல்லாஹ் என்ன செய்யறான்னா மதுவை நிறுத்துன்னு சொல்லல. ஏன்னா ஒரு அதுல ஊறி போய் இருக்கிறாங்க அவங்க, அதுல இருந்து மீட்டெடுத்து கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அல்லாஹ் காலம் எடுக்கிறான். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்?
நீ தொழுகைக்கு வரக்கூடாது, போதையில் இருந்தா தொழுகைக்கு வரக்கூடாது. சஹாபிகளுக்கு இந்த வசனம் இறங்கின உடனே ரொம்ப கஷ்டமா போச்சு. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, குடிக்கிற டைம் குறைஞ்சு போச்சு. என்ன செய்வாங்க, ரெண்டு நேரம் மட்டும் குடிப்பாங்க. என்ன, ஃபஜ்ருக்கு பின்னால் குடிப்பாங்க. என்ன, அது வரைக்கும் லுகருக்குள்ள போதை தெளிஞ்சு போகும். அடுத்து என்ன செய்வாங்க, ராத்திரி இஷாவுக்கு பின்னால் குடிப்பாங்க, ஃபஜ்ருக்குள்ள போதை தெரிஞ்சு போகும். இதனால என்ன ஆகுது, பகல் நேரங்கள் பூராவுமே குடியிலிருந்து பாதுகாக்கப்பட்டுச்சு. லுகருக்கு பின்னால குடிக்க மாட்டாங்க. இதை வந்து நம்ம சைக்காலஜிக்கலா மனோதத்துவ ரீதியா நம்ம பார்க்கணும். அவங்களுடைய மனோநிலையை ஒத்தி குர்ஆன் எப்படி வந்துச்சுங்கிறத சட்டங்களை கவனிக்கணும். எனவே லுகருக்கு பின்னால நிப்பாட்டப்பட்டுச்சு, அசருக்கு பின்னால, மக்ரிபுக்கு பின்னால. பொதுவாக பகல் நேரங்களில் குடிக்கிற பழக்கம் இல்லை. ஏன்னா வேலைக்கு போகணும், வேலைக்கு போறதுனால குடிக்க மாட்டாங்க. அதனால என்ன செய்ய, பகல் நேரங்கள் பூராவுமே குடியிலிருந்து தடை செய்யப்பட்டுச்சு. இப்போ அல்லாஹ் இப்படி சில காலங்கள் அல்லாஹ் போக விட்டான், இப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அடுத்த ஒரு பார்ட்டி நடக்குதுன்னு வைங்களேன். அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் திடீர்னு முஹாஜிர் தான் சிறந்தவர், முஹாஜிர் தான் அப்படி அப்படின்னு சொல்ல, இன்னொருத்தர் அன்சாரி தான் இப்படி, மதீனாவாசி தான், நாங்கள் தான் தீனுக்கு அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் சொன்ன உடனே சைத்தான் கரெக்டாக அவன் வேலையை பார்த்துட்டான். ரெண்டு பேர்களுக்கும் அடித்தடி வந்து சண்டை வந்து இவர் அவர் மண்டையை உடைக்க இவர் மண்டையை உடைக்க, நாங்கள் தான் சிறந்தவங்க நீங்கள் தான் சிறந்தவங்க. அல்லாஹ் அக்பர். 20 வருஷம் இஸ்லாம் பட்ட கஷ்டமெல்லாம் வேஸ்டா போகிற அளவுக்கு கடுமையாக சஹாபிகளுக்குள்ள போதையில அடிச்சுக்கிட்டாங்க. இப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குனா, இனி நீங்க ஒரு வாடைக்கு கூட என்ன செய்யக்கூடாது, மது தடை செய்யப்பட்ட இந்த வசனம் இறக்கப்பட்ட உடனே சஹாபிகளை பாருங்க, அல்லாஹ் அக்பர், கையில பாட்டில வச்சிருக்கிறவங்க அப்படியே கீழே விழுந்துச்சு, வாயில கொண்டு போனவங்க வாமிட் பண்ணாங்க. தேக்ஷா தேக்ஷாவா அன்னைக்கு மதீனா முழுக்க மது ஆறு ஓடுச்சுங்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான்லாம் மதுக்கடையில தான் வேலை பார்த்தேங்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு, நான் மதுக்கடையில வேலை பார்த்தேன். அபூ தல்ஹா ரலியல்லாஹுடைய பெரிய கடை வச்சிருந்தார், மதுக்கடை. டாஸ்மாக், நம்ம பாசையில சொல்லணும்னா டாஸ்மாக் வச்சுக்கிறேன்னு வைங்க. அப்படி வச்சிருந்த சஹாபாக்கள் அந்த மாதிரி உஹது போர்க்களத்துலங்க ஹஸரத் அலி ரலியல்லாஹு போர் செஞ்சாங்க. ஆனா பாட்டில் அப்படியே இடுப்புல இருக்கு, குடிச்சு மது குடிச்சிட்டே தான் போர் செஞ்சாங்க. தடை செய்யப்படாத காலகட்டம். இப்படி இருந்தவர்களைத்தான் ஹிஜ்ரி 8க்கு பின்னால இந்த வசனம் இறங்குனதுக்கு பின்னால டோட்டலா தடை செய்யப்பட்டுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பின்னால எடுத்த நடவடிக்கைகள் ரொம்ப முக்கியம். மது தடை செய்யப்பட்டாலும் சஹாபிகளுக்கு அந்த நோக்கு அதை பக்கம் திரும்பிடக்கூடாதுங்கிறதுனால எந்தெந்த பாத்திரங்கள்ல எல்லாம் மது ஊத்தி வைக்கிற பழக்கம் இருந்துச்சோ அரபுகள்கிட்ட, அந்த பாத்திரங்களை கூட பயன்படுத்தக்கூடாதுன்ட்டாங்க, ஹராமுன்ட்டாங்க. அந்தந்த பாத்திரங்களை கூட நீங்க என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்துறதா. ஏன்னா அதை பார்த்தா அந்த ஞாபகத்துக்கு வரும் பின்னால, அந்த ஞாபகம் கூட வரக்கூடாதுங்கிறதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சைக்காலஜிக்கலா சஹாபிகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தது ரொம்ப அற்புதமான. அப்படியே அதுல இருந்து கொண்டு வந்து அல்லாஹு அக்பர், மதுவினுடைய வாடை இல்லாத ஒரு சமூகத்தை இந்த உலகத்தில் புரட்சியாளர்களாக பெற்றுத்தந்த மிகச்சிறந்த மாமனிதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் மது இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கி வென்றெடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திற்கு ஒரு மிகச்சிறந்த முன்மாதிரியானவர்கள். எனவே பெருமக்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் செய்த பெரும் புரட்சி அது, பெரிய ஆபத்து அது. இன்னைக்கு நம்முடைய இளைஞர் சமூகம் மிகப்பெரிய இந்த போதையில் மாட்டி தவிக்கிறார்கள். திட்டமிட்டு கஞ்சாவிற்கும் போதைக்கும் அடிமையாகிற ஒரு இளைஞர் சமூகம் இன்னைக்கு நாம் ரொம்ப ஆபத்தான கட்டத்திலே இருக்கிறோம். எனவே மிக கவனமாக அப்படிப்பட்ட இளைஞர்களை அதிலிருந்து வெளியெடுப்பது, இஸ்லாம் சொல்லித் தருகிற வழிமுறைகளை பின்பற்றி அதிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து அந்த இளைஞர் சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் கடப்பாடும் பொறுப்பும் நம் அனைவர்களுக்கும் இருக்கிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்முடைய இளைஞர் சமூகத்தை போதை இல்லாத சமூகமாக அல்லாஹ் உருவாக்கி தருவானாக. அப்படிப்பட்ட தொடர்பை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்படி அதுக்கு அடிமைப்பட்டிருந்தால் அல்லாஹு தஆலா அவர்களை அதிலிருந்து வேகமாக வெளியே கொண்டு வருவானாக. போதையிலிருந்து அல்லாஹ் இந்த சமூகத்தை பாதுகாப்பானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வசியாமனா வகியாமனா வருக்கூஅனா வசுஜூதனா وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه.